நல்ல மனம் கொண்ட சிறுவன். ஒரு காலத்தில் ஒரு சிறிய நகரில் வயதாகி சோர்ந்து போன ஒரு கடைக்காரர் இருந்தார். அவர் தனது கடையை நல்ல மனமும் நேர்மையும் கொண்ட ஒரு குழந்தைக்கு கொடுக்க முடிவு செய்தார். ஒரு பிரகாசமான காலையில் அவர் நகரின் அனைத்து குழந்தைகளையும் கூப்பிட்டார். ஒவ்வொருவருக்கும் ஒரு குட்டி குடுவை, அதில் ஒரு விதை வைத்து கொடுத்தார். இதை நட்டு தினமும் தண்ணீர் ஊற்றுங்கள். ஒரு மாதத்திற்கு பிறகு உங்களின் செடியை கொண்டு வாருங்கள் என்று புன்னகையுடன் சொன்னார். குழந்தைகள் குதித்து மகிழ்ந்தனர். அவர்கள் விதையை நட்டு தினமும் அன்பாக தண்ணீர் ஊற்றினர். ஒரு மாதம் பறந்து போனது. அனைவரும் பசுமையாக வளர்ந்த அழகான செடிகளுடன் வந்தார்கள். ஆனால் ஷர்வா மட்டும் காலியான குடுவையுடன் வந்தான். கடைக்காரர் கேட்டார், ஷர்வா, உன் குடுவையில் எதுவும் இல்லையே? ஷர்வா மெதுவாகச் சொன்னான், நான் தினமும் தண்ணீர் ஊற்றினேன். ஆனால் எதுவும் முளைக்கவில்லை. கடைக்காரர் பெருமையாக சிரித்தார். நான் கொடுத்த விதைகள் எல்லாம் வேக வைத்தவை, அவை ஒருபோதும் முளைக்காது. உண்மையைச் சொல்ல வந்த ஒரேவன் ஷர்வாதான். அதனால் இந்த கடை இனி உன்தான். அந்த நாள் முதல் ஷர்வா கடைக்காரரின் உதவியாளனாகி பின்னர் அந்த கடையின் பெருமையான உரிமையாளனானான். மோரல்: உண்மை பேசும் மனம் எப்போதும் வெற்றி தரும். கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில் சந்திப்போம்.